1991லேருந்து இங்கே இருக்கிறேன். பட்டாவே கிடைக்கல யாருமே.
பட்டா இல்லாதனால விற்கிறதுக்கு வாங்குறதுக்கு எல்லாம் ரொம்ப சிரமப்பட்டு இருந்தாங்க.
பட்டாக்கு ரொம்ப அலைஞ்ச எங்கேயுமே பட்டா வாங்க முடியல. இன்னைக்கு வா நாளைக்கு வா, அப்பெல்லாம் பட்டா இல்லை அப்படின்னாரு.
இது வரைக்கும் யாருமே பட்டா வாங்கி கொடுக்கல.
ஹவுசிங் போர்டு அலாட்மெண்ட் ஆன காப்பி வரையும் வச்சுட்டு இருக்கோம். பட்டா வந்து எந்த முயற்சி பண்ணி எங்கேயுமே எடுக்கல.
பட்டா வந்து 10-20 வருஷமா அந்த வீட்டு வசதி வாரிய பகுதிகளுக்கே பட்டா வழங்கப்படவில்லை.
எல்லாரும் ஊர் தேடி பட்டா வந்து கொடுத்தாங்க.
நல்லதம்பி பட்டா கொடுத்தது எங்கள் ஹவுசிங் போர்டில் எல்லாருக்கும் ஒரு பெரிய சந்தோஷம்.
இப்போ இவர் ஆட்சியில் எங்களுக்கெல்லாம் பட்டா வாங்கி கொடுத்தாரு, ரொம்ப நன்றி சொன்னோம்.
பேசுவோம்ல, தமிழ்நாடு வீட்டு வசதி வந்து 650 பேருக்கு எம்எல்ஏ தலைமையில் ஃபங்க்ஷன் வச்சு எல்லாருக்கும் பட்டா கொடுத்தாங்க. நல்லதம்பி எம்எல்ஏ ஏற்பாடு பண்ணி 3 மாதத்துக்கு முன்னால பட்டா வழங்கினார். நல்லதம்பி எம்எல்ஏக்கும் மிக்க நன்றி அவர்கள்.
எம்எல்ஏ நல்ல தம்பியும் எங்களுக்கு கரெக்டாக ஒரு 40 நாளில் பட்டா வந்து கொடுத்துட்டாங்க.
இந்த பகுதியில் இருக்கிற அனைத்து வீடுகளுக்கும் பட்டா வாங்கி கொடுத்தது ஒரு மிகப்பெரிய சாதனை என்றே சொல்ல வேண்டும்.